அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு சந்தை. மண்ணை நம்பி விதைத்து பொய்க்காத மாமழை வேண்டி பொய்த்தாலும் தன் வியர்வை பாய்ச்சி விளைந்தவை அனைத்தையும் வீடு சேர்த்து விற்பதற்காக வண்டி ஏற்றி நகரம் கொணர்ந்து உழுதவனும் உண்பவனும் ஒன்றாய் சங்கமித்து இடையில் யாரும் நுழைந்து விடாமல் இருவருக்கும் இன்றி எடுத்து விடாமல் நாணயத்தோடு வியாபாரம் நடத்திய உழவர் சந்தை. பருவகால காய்கறி பழங்கள் உரிய விலையில் வந்து குவிய உடலுக்கும் பணத்துக்கும் ஊறு நிகழாமல் நிகழ்ந்த உன்னத சந்தை. அரசர் காலத்தில் யானையும் குதிரையும், அதற்கு பின்பு நம் நாட்டு மாடுகள் இங்கே இருந்து மாநிலம் முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் மாநிலம் கடந்தும் ஏற்றிப்போன மாட்டுச் சந்தை. வியாபாரத்தோடு பாரம்பரியம் பண்பாடு சேர்த்து வளர்த்த காலம் போய் ஆசிய அளவில் பெரிய சந்தை என்பது ஆகியிருக்கிறது வெறும் அறிவு வினாவாக. உழவருக்கும் உண்பவர்களுக்கும் இடையில் தரகர்கள் பெருகி நம் மண்ணில் விளைந்த பொருள்கள் எல்லாம் குறைந்த விலையில் கொள்முதலாகி பல்வகை கைகளில் மாறி மாறி எழுதி ஒட்டப்பட்ட விலையை தந்து ஏதும் பேசாமல் வாங்கி கொண்டு வெளியேறுகிறோம். குளிரூட்டப்பட்ட கண்ணாடி கதவுகளை திறந்து கொண்டு, குளிரூட்டப்பட்ட அறையின் கண்ணாடி கதவுகளை திறந்து கொண்டு மூட்டை விலையை அரைக்கும் கால்க்கும் அள்ளி கொடுக்க வேண்டியிருக்கிறது. நாட்டு மாடுகளை பேரம் பேசி வாங்கி பயிர் தொழிலுக்கு கொண்டு போன காலம் மலையேறிவிட்டது. கனரக வாகனங்களில் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன விலை முடிந்த மாடுகள் அடுத்த மாநிலத்துக்கு அடிமாடுகளாய். அங்கே காலாகாலத்திற்குமான சில விசும்பல்கள் எழுந்து கனரக வாகனத்தின் ஏதாவது ஒரு சக்கரத்தில் நசுங்கி அடங்கி போகிறது, யார் செவிகளுக்கும் எட்டாமல். நம் பாரம்பரியம், சூழியல், உடல்நலம், உழவு, உரிய விலை என ஏதேனும் ஒரு காரணத்திற்காக மீண்டும் முன்போல் எழுச்சி பெற்றால் எப்படி இருக்கும் பொள்ளாச்சி சந்தை? புத்துணர்வோடு எழுச்சி பெறட்டும். நன்றி, வணக்கம்.